கருணை வெள்ளமே வந்து உந்தி மலர்கொள் தாளினை
வேறில்லாத பரிசு பெற்ற
மெய்மையன்பர்
மெய்மை மேவினார்.
ஏறில்லாத நீ எளிமையாகி வந்து ஒளிசை மானுடம் ஆக நோக்கியோ. ஈரில்லாத நெஞ்சு உடையனாயினே கடையனாயினே பட்ட கீழ்மையே.
கண்ணி பங்கனே வந்தனை பணி கொண்ட பின்மய கையில் அங்கு போல் அரிய என்றுமே கருதுகின்றே.
மெய்யிலங்கு மேனியாய் மெய்மை அன்பருள் மெய்மை மேவினார். பொய்யிலங்கை போத வெற்றி போவதோ தொழாய் பொருத்தமாவதே.
உண்மையே உண்மையே
இந்த சேர் இங்க எடுத்து வந்து உட்காருங்க.
வருத்தமின்மையே வஞ்ச உண்மையே மாண்டிலேன் மலர் கமலபாதனே.
அர்த்தமேனியாய் அருள்செய் அன்பரோ நீயும் அங்கெழுந்து அருளி இங்கனை நிறுத்தினாய் முறையோ என்னிடான் வம்படி வினைக்கு உறுதியில்லையே.
இல்லை நின் கழற்கு அன்பதற்கனே ஏழு ஏழு குழலி பங்கனே கல்லை மின் கனி ஆக்கு பிச்சை கொண்டு எல்லை நின் கழற்கு அன்பனாக்கினாய்.
எல்லை எல்லை கருணை எம்பிரான் ஏது கொண்டு நான் ஏது செய்கினோ வல்லையே எனக்கு எல்லும் கடல் காட்டி மீட்கவோ மருவிவாணனே.
வானநாதரும் நாதனே அருகில் ஏறுமுன் பரமநாதனே ஏழை நாடரும் தெய்வநாதனே என்னை இன்னிதாய் ஆண்டு கொண்டவா.
உனை நாடகம் ஆடுவித்தவா உருகி நான் உனை பருக வைத்தவா ஞான நாடகம் ஆடுவித்தவா நைய வையகத்தே உடைய விச்சையே.
இச்சதின்றியே விலகு செய்குவாய் இன்னும் மண்ணுகும் முழுதும் யாவையோ வைச்சு வாங்குவாய் வந்தக பெரும் புலைய நினைவோ கோயில் வாயிலில்.
விச்சையாகினாய் பெரிய அன்பரே உரிய நாட்டினாய் தாம் வளர்த்ததோ நச்சு மாமரோ ஆயினும் கொளார் நானும் அங்கனே உடைய நாதனே.
நாதனே போற்றி நின் அல்லால் பற்று மற்று எனக்கு ஆவதொன்றினே உலகலோபனே போற்றி உம் பரா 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 போற்றி யாரினோ.
கடையனாயினே போற்றி என்பெரும் கருணையாளனே போற்றி என்னை அடியனாக்கினாய் போற்றியாதியோ அந்த மாடினாய் போற்றி அப்பனே.
அப்பனே எனக்கு அமுதானே ஆனந்தனே அரோகர அல்லூரத்தே ஒப்பனே உனக்கு உரிய அன்பரில் உரிய நாய் உனை பருக நின்றதோ.
துப்பனே சுட புரியனே துணை காலனே தொழும் காலனை பினில் வைப்பனே என்னை வைப்பதோ சொல்லாய் நைய வையகத்து எங்கள் மன்னனே.
அன்னையும் பிரான் வருக என்கனை மாதம் நான் முகத்து ஒருவன் யாரினோ முன்னையம் பிரான் வருக என்கனை முழுதும் யாவையோ இறுதி உற்ற நாள்.
பின்னைய பிரான் வருகையனை கண்ணன் வாயல் நாவினார் பண்ணையம் பிரான் வருகையனை பாவநாதனில் சீர்கள் பாடவே.
பாட நான் போற்றி நின்னையே பாடி நைந்து நைந்து உருகி நெக்கு நெக்கு ஆட வேண்டும் நான் போற்றி அம்பலத்தில் ஆடு நின் கழல் போது நாயினேன்.
கூட வேண்டும் நான் போற்றி புகழே கூட நீக்கனை போற்றி பொய்யலாம் தேட வேண்டும் நான் போற்றி வீடு தந்து அருள் போற்றி மெய்ய மெய்யனே.
தேட வேண்டும் நான்
போற்றி வீடு தந்து அருள் போற்றி மெய்ய மெய்யனே.
போற்றி அருள் போற்றி
மெய்ய மெய்யனே.
அருள் போற்றி
மெய்ய மெய்யனே.
அருள் போற்றி
மெய்ய மெய்யனே. அருள் போற்றி மெய்ய மெய்யனே.
அருள் போற்றி
மெய்ய மெய்யனே.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
வான்கலந்த மாணிக்க வாசக பெருமான் மலர் சேவடிகள்
மலரடிகள் போற்றி போற்றி.
சிற்றம்பலம் அண்ணாமலையும் அண்ணா போற்றி.
அண்ணானந்த கடலே போற்றி.
திருவாசகத்தில் ஏழாவது திருப்பதிகம் திருவெம்பாவை. திரு அண்ணாமலையில மணிவாசகர் அண்ணாமலை நினைச்சு படிக்கிறாரு. திருச்சிற்றம்பலம். ஆதியும் அந்தமும் எல்லா அருட்பெரும் சோதியெல்லாம் பாட கேட்டையும் பால் தடங்கன் மாதேவலர்வியோ செய்யோ மாதேவன் கடல்கள் வாழ்த்தியார் போய்.
விரிவாய் கேட்டலுமே விமிமிமிமை மறந்து மோதாரமளியின் மேல் இன்றும் புரண்டிங்க ஏதேனும் ஆக கிடந்தால் என்ன என்ன இதே தோழி பரிசேலோரெம்பாவாய்.
வாசல் பரம் சோதிக்கே எங்காயப்பதெல்லாம் பேசும்போது போது இப்போது நேசம் வைத்தனையோ சிலவோ விளையாடி.
ஏசமிடம் மீதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு போதும் மலர் பாதம் தந்தருள வந்தருளும் ஏந்தடி வேலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்பதாம் ஆரியோரெம்பாவாய்.
நகையாய் முன்பந்தேயில் எழுந்து அத்தன் ஆனந்த அமுதன் கல்லூரி தித்திக்க பேசுவாய் வந்து உன் கடை திறவாய் பத்துடையீர் ஈசன் பழடியர் பாம்புடையர்.
உண்மை தீர்த்து ஆட்கொண்டார் கொள்ளாதோ எத்தோனின் நன்குடமை எல்லாம் அறியோமே. சித்தமழகியார் வானரோணம் சிவனை இத்தனை வேணும் எமக்கேலோரெம்பாவாய்.
ஒள்ளுக்கு நகையாய் இன்னும் புலந்தென்றோ வண்ணகிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக்கொடு உள்ளவா சொல்லுவோம் அவ்வளவும் கண்ணை துயின்றவனே காலத்தை போக்காதே.
என்னைக்கு ஒரு மருந்தை வேத விழும் பொருளை கண்ணுக்கு இனியானை ஆடி கசிந்துள்ளம் உனக்கு நெஞ்சுள்ள யாமாட்டோ நீயே வந்து எண்ணில் முறையில் உயிரேலோரெம்பாவாய்.
மாலரியானான் முகனோ காணாமலையினா போலறிவோம் என்று உள்ள பொக்கங்களே பேசும் பாலொரு தேன்பாய் படிரி கடைதிரவான் ஞானமே உண்மை பிறவே அறிவறியார்.
உலமும் நம்மை ஆட்கொண்டவை போதாட்டோ சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடவர் உணரமாடும் ஏலக்குழலி பரிசேலோரெம்பாவாய்.
மானே நாளை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றதும் நானே போனது செய்வதே இன்னும் புலந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறிவான்.
தானே வந்தம்மை தலையளித்தார் கொண்டருளும் வான்வார் கயல் பாடி வந்தோர் பொன்வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உருவும் எனக்கு ஏனோரும் தங்கோனை பாடிலோரெம்பாவாய்.
முத்தன்னவன் நகையாய் முன்வந்து எதிர்கெழுந்து அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றல்லோரே தித்திக்க பேசுவாய் வந்து உன் கடை திறவாய் பத்துடையீர் ஈசன் பழகடியீர் பாங்குடையேர். உண்மை தீர்த்தே
ஆட்கொண்டால் கொள்ளாதோ எத்தோனி நண்புடமை எல்லோ மாறியோமே. சித்தமழகியார் வானரோணம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோரெம்பாவாய்.
ஒள்ளு சில நகையாய் இன்னும் புல்லாந்தின்றோ வண்ண கிளி மொழியா எல்லாரும் வந்தாரோ எண்ணி கொடு உள்ளவா சொல்லுவோம் அவ்வளவும் கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே.
இன்னைக்கு ஒரு மருந்தை வேத விழும் பொருளை கண்ணுக்கு இனியானை வாடி கசிந்துள்ளம் உனக்கு நின்றுள்ள யாமாட்டோ நீயே வந்து எண்ணி கூரையில் துயிலோரம் எம்பாவாய்.
மலரிய நான் முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம் என்று உள்ள பொக்கங்களே பேசும் பாலூரு தேன்வாய் படிரி கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான்.
கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாண்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடேனாய் உணராய்
வாணி நின்னலே நாளை வந்து உங்களே நானே எழுப்புவன் என்றாலும் நானாமே போன திசை பகராய் இன்னும் புல்லாந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான்.
இதை குடுத்து வச்சிருக்கணும்.
தானே வந்தம்மை தலையளித்து ஆட்கொண்டருளோம் வாழல் பாடி வந்தோர் உள்வாய் திறவாய் ஊனே உருவாய் உனைத்தே உருவம் எமக்கு ஏனோர்க்கும் தங்கோனை பாடலோரெம்பாவாய்.
அன்னை இவாயோ சிலவோ பல அமரர் உணர்க்கு அறியார் ஒருவர் எறும் சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய் என்ன என்ன முன்னோ தீசேர் மெழுகு ஒப்பாய்.
என்னானை எல்லாமும் தொன்னோக்கி வெவ்வேறாய் இன்னும் துயிலுதியோ வண்டெஞ்சோ பேரையர்மோள் வாயிடதியல் என்ன துயிலில் பரிசேரோரெம்பாவாய்.
கோழி சிலம்ப சிலம்பு குருகு எங்கும் ஏழில் இயம்ப இயம்புவின் சங்கு எங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ.
பாடியதல்ல உறக்கமோவாய் திறவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடலோரெம்பாவாய்.
உன்னை பழம் பொருட்கும் உன்னை பழம் பொருளே பின்னை புதுமைக்கும் பெத்தம பெற்றியனே உன்னை பிரானாக பெற்றவும் சீரடியும் உன்னுடையத்தால் பணிவோம் ஆங்கவர் கேப்பாங்காவோம்.
அன்னவரையும் கணவர் ஆவாரவர் உகந்து சொன்ன பரிசு தொழும்பாய் பணி செய்வோம் இனவகையே எமக்கு உரிய என்னை குறையோ ஈரோ எனுப்பாய்.
எல்லா பொருள் முடிவே பேதை ஒரு பால் திருமேனி ஒன்று கல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும்.
போத உளவா ஒரு தொகை கொண்டருள போதி குல தரங்கள் கோயில் வினா பிழைகள் ஏதவன் ஊரேதனவே ஆரோச்சாரையெல்லாம் ஏதவனை பாடும் பரிசெய்வோரெம்பாவாய்.
பொய்யா தடம் பொய்கை புக்குமுகே என்ன கையால் குடைந்து குடைந்து கடல் பாடி ஐயா வழி அடியும் வாழ்ந்தோம் காணாரல் போல் செய்யாவன் நீராடி செல்வா சிறுமருங்குள்.
ஐயா கடங்கள் மடத்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டில் உருவார்கள்
பொய்யொன்பது
தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையோரெம்பாவாய்.
மாத்த திரளே வெங்கடமாத்தாடும் திட்டனல் தில்லை தீயாடும் கூத்தனில் வானோ குவளையமும் எல்லாமும் பார்த்தும் கிடைக்கும் பறந்தும் விளையாடி
அவற்றையும் பேசி வளைச்சிலம்ப
வார்த்தைகள் ஆர்ப்பரமம் செய்ய அணைக்குழந்தை வண்டார்ப்ப போத்தி வளம் பொய்கை உடையுடையார் பொற்பாதம் ஏற்றி துணி
ஆர்ப்பரம் செய்ய அணைக்குயர்மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை உடையுடையார் பொற்பாதம் ஏதி துணி ஆடேலோரெம்பாவாய்.
வளைக்கார் மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் கூறுகத்தால் வில்லும் அரவத்தால் தங்கள் மலம் கழுவார் வந்து சாஞ்சலினால் எங்கள் பிராட்டியும் ஒரு போன்றிசைந்து.
பொங்கும் மடுவே புகழ்வாதே பாய்ந்த
தங்கத்திலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனலோங்க பங்கைய
சிலம்பு கலந்தார் பொங்க பாடேலோரெம்பாவாய்.
காதா குழையாட பைம்புங்கல நாட கோதை குழலாட வண்டி குழாமாட பிற புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளமா பாடி.
சோதி திறம் பாடி துய்கொன்றை தார்பாடி ஆதி திறம் பாடி பாடி வேதித்த வளர்த்தனை வளைத பாதத்திறம் பாடி ஆடேலோரெம்பாவாய்.
அந்த நம்மை
ஒரு பெருமான் இன்று இன்று நம் பெருமான் திருவுருகள் வாழ்வோவா சித்தம் கழிவுவா திருவுருகள் போவா நெடுந்தாய் பணிந்த பாருகள் வந்தனையா விண்ணோரை தான் பணியால்.
ஆரொருவரின் வண்ணம் ஆட்கொண்டும் வித்தகத்தால் வாருருவ பூம்புனகி வாயாரே நாம் பாடி ஏதுருவ பூம்புணல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய்.
முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையார் என்ன செய்யது எம்மை ஆளுடையார் கிட்டிகையில் மின்னி பொழிந்து எம் காட்டி மேல் பொன்னம் சிலம்பில் சிலம்பி திருப்புருவார்.
என்ன சிலை உளவே நந்தம்மையாருடையார் என்ன பிறவி இல்லா எங்கோ அன்பருக்கு முன்னியவை நமக்கு முற்றோமே என்னை பொழிவாய் என்பாய்.
மழையிலோரெம்பாவாய்.
அவள் நமக்கு முன்திறக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையதோ என்பாய். எங்கள் அவன் பால் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோ இன்பம் அப்பாலாக பொங்கும் கருங்குடலே நம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளே.
எங்கமல பொற்பாதம் தந்தருளும் அங்கனரசை அடியோங்கள் காரமுதே அங்கள் பெருமானை பாடினான திகழ அங்கையமோ புனல்வான் ஆடியலோர் என்பாய்.
தேவகனை பெருமானை வாழ்ந்து அடையிலோரெம்பாவாய்.
அண்ணாமலையான் அண்ணாமலையான் அடிக்கமலோ சென்று இறைஞ்சோ விண்ணோர் முடியேன் மணித்தொகை நீர் அற்றார் போல் கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரைகள் தாமகல அண்ணாமலையான் அடிக்கமலோ சென்று இறைஞ்சோ விண்ணோர் முடியேன் மணித்தொகை அற்றார் கண்ணார்
கதிர் வந்து காரப்ப
தன்னார் ஒளி மழுங்கி தாரைகள் தாமகல.
பெண்ணாகி ஆணாய் அழியாய் பிறர் கொடித்து விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமுமாய் நின்றான் பாடி பெண்ணையும் புனல்பாய் ஆடிலோர் எம்பாவாய்.
உங்கையில் பெண்ணே உனக்கே அடைக்கலம் என்று அங்கு காப்பழன் சொல் புதர்கள் அமைச்சர்தான் எங்கள் பெருமான் உனக்கு ஒன்று உரை போன்று எம் கொங்கை நின் நண்பர் அல்லால் சொல்
எங்கை உனக்கல்லாதே எப்படியோ செய்ய கண்ணுகள் எங்கள் மற்றொன்றும் காண இங்கு இப்படியே
போற்றி அருளுகனே ஆகிய பாதமலர் போற்றி அருளுகனே அந்த மந்தன் தயிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோட்டமா பொற்பாரும் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமா பூங்கழலும்.
போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராரிணை அடிகள் போற்றி மனாமுகனோ காணாத பொன்னடிகள் போற்றியா மொழிய ஆட்கொண்டருளும் பொன்னடர்கள் போற்றியா மார்கழினே ஆடலோர் எம்பாவாய்.
போற்றிய ஆட்கொள்ளும் பொன்மலர்கள் போற்றிய மார்கழி ஆடேலோரெம்பாவாய். போற்றிய மார்கழியிலே ஆடேலோரெம்பாவாய். போற்றிய மார்கழியிலே ஆடேலோரெம்பாவாய். அண்ணாமலையும் அண்ணா போற்றி.
கண்ணாரமுத கடலே போற்றி.
ஓம் நம சிவாய சொல்லு. ஓம் மூணு முறை சொல்லு.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம்.
அப்படின்னு திருச்சிற்றம்பலம் சொல்லணும். அப்பதான் பெருமானுக்கு நம்ம வந்து அவ்வளோ இதுவா இருக்கும், இனிமையா இருக்கும். திருச்சிற்றம்பலம் அதை கூப்பிடுறோம்.
முடிச்சுடலாமா?
உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி, ஒரு முறை சிவா என்று என்னை மனசார கூப்பிடு. நான் அந்த பிரச்சனையை சரி செய்கிறேன்.
தன்னைத் தவிர வேறு தெய்வங்களை எண்ணக்கூடாது என்பவன் அல்ல. யாரை வணங்கினாலும் அதில் நான் இருப்பேன். அதை மறவாதே.